Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 34. லண்டன் யாஷின் இல்லம். கருப்பு வர்ண மார்பிள் மேற்பரப்பு கொண்ட டைனிங் டேபிள் மீது அமர்ந்திருந்தான் யாஷ். அவன் பக்கத்திலோ வானவில் கிரீம் கொண்ட வெண்ணிலா பட்டர் கேக் பாதி போர்ஷன் காலியாகி கிடந்தது. ஆனவனின் வலக்கால் நாற்காலியின் மீது இருக்க அதில் சாய்ந்தபடி நின்றிருந்தாள் பல்லவி. கையிலோ சிறிய தட்டு, அதிலோ அணிச்சல் துண்டுகள். யாஷ் தொங்கவிட்டிருந்த அவனின் இடக்காலை மெதுவாய் அசைத்தார்படி இமைக்காமல் பார்த்தான். துண்டுகளான கேக்கை படக் படக்கென்று பிட்டு மடக் மடக்கென வாயுக்குள் போட்டு அதக்கிடும் பல்லுக்குட்டியை. சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே, சொக்க பொன்னில் வார்த்த பைங்கிலியே, சொப்பனத்தில் என்றும் முன்னுருவம் சுற்றி சுற்றி வந்து துன்புறுத்தும் என்ற ஒரு பாடல் ஒலித்து கொண்டிருந்தது. யாஷின் போன் தான் மேஜை மீது கேக் பக்கத்திலே தான் வைத்திருந்தான். 90s kids அவனுக்கு 80ஆம் 90ஆம் பாடல்களே மிக பிடிக்கும். தனியாக இருக்கும் போதெல்லாம் அவனுக்கு துணை ராஜாவே. எதர்ச்சியாய் தலை தூக்கியவளோ கணவனின் முகம் பார்க்க உள்ளுக்குள் சிறு குறுகுறுப்பு. சும்மாவே ஏன் பார்க்கிறான், எதற்கு பார்க்கிறான் என்று புரியாது. இப்போதோ மிக உரிமையோடு நெருக்கத்திலிருந்து பார்க்க இப்பார்வையை எந்த கணக்கில் சேர்ப்பதென்று புரியவில்லை பூவை அவளுக்கு. சமாளித்தாக வேண்டும் என்ற எண்ணத்தில் விரல்களில் நசுக்கியிருந்த துண்டு கேக்கை காண்பித்து கேட்டாள் காந்தாரி அவள். வாய் பேசாது தலையை மட்டும் ஆட்டி வேண்டுமா என்று யாஷிடத்தில். ஆளானவனோ சிறியதொரு மந்தகாச புன்னகை இதழில் இளையவிட்டு வேண்டாம் என்று தலையாட்டினான். சரி என்றவள் என்னதான் மீண்டும் தலை குனிந்து அணிச்சலில் கவனம் செலுத்தினாலும் அது தோல்வியையே தழுவியது. நிசாபிகாரியாய் தலை கவிழ்த்து கிடந்தவளின் விரல்கள் கேக்கின் கிரீமில் கோலம் போட யாஷோ அவனின் ஆள்காட்டி விரலை வீட்டாளின் கிரீம் விரல்களோடு உரசிட பின்னி பிணைந்தான். அந்நேரத்தில் பாடலோ இப்படி ஒலித்தது. மீண்டும் மீண்டும் விரல் தீண்ட தீண்ட இங்கு ஏதோ மயக்கம், வாரி வாரி ஒரு வள்ளல் போல தர ஏனேன் தயக்கம். கைவிரல்கள் கொண்ட செல்ல சண்டையில் இரக்கம் தானாய் சுரந்தது பெண் அவளுக்குள். தாபத்தின் தணல் வெக்கை கொள்ள விலகி ஓட பார்த்தாள் பத்தினி அவள். எஸ்கேப்பாக பார்த்தவளின் விரலை விடாது பிடித்து கொண்ட யாஷோ இயமானியவள் மேல் தூக்கிய கரத்தை அலேக்காய் வளைத்து ஆயிலையின் பின்னிடையில் இருக்கினான். பாட்டு வேறு படுத்தியது பாவையை. மோகம் நீ வளர்க்க மேனிதான் வேர்க்க பார்ப்பார் நடுக்கம் என்ற வரிகளுக்கு ஏற்ப கணவனின் திடீர் இழுப்பில் அவன்மார் சேர்ந்த சீமாட்டியின் இடத்தனத்தில் மறைத்திருந்த இதயமோ உள்ளுக்குள்ளேயே மூச்சரிப்பு கொண்டது. ஆரம்பமினி வேதனை கொடுக்கும் வாவா நெருக்கம் என்ற வரிகளின் முடிவினில் யாஷின் வலக்கை கட்டை விரலோ பல்லவியின் இன்னட்ட உதடுகளில் ஒட்டி கிடந்த கிரீமை மெதுவாக இடதிலிருந்து வலது உரசிக்கொண்டே போக ஆயந்தியின் வில்லோசனங்களோ மலையேற ஆரம்பித்தது. வேகம் வேகம் இந்த வாலிபமே, வேண்டும் வேண்டும் இந்த ஆனந்தமே ஓ என்ற பாடல் ஒரு பக்கம் நிலையின் தகிப்பை சூடேற்ற அம்பங்கங்களை மூடியபடி மனைவியின் நாசியில் கன்னங்களை உரசியவனோ I love you Pallavi என்ற வார்த்தையோடு நில்லாது இறங்கினான் யாஷ். இதயராணியின் நிக்காலத்தில் மையல் கொள்ள உதடு கடித்து கந்தரத்தை பின் சாய்த்தவளோ 10 விரல்கள் அனல் கொள்ள தழுவியேறினாள் கணவனின் முழங்கைகளை.
Miss you lot GM sir என்றவளோ cream கொண்ட கரங்களால் யாஷின் முகத்தை இறுக்கி பிடித்து முக உரசலில் கொஞ்சல் கொண்டால் நயனங்கள் விரிக்காது. அலறவளின் மூக்கோடு செல்லமாய் நாசி முட்டியவனோ ஜிஎம்லா ஆபீஸ்ல மட்டும்தான் என்றிட திட்டிகள் திறந்த தாரமோ பற்கள் தெரியா புன்னகை கொண்டு சொன்னால், எனக்கு ஜிஎம் சாரை தானே பிடிக்கும். யாஷோ மேஜையின் விளிம்போரம் இடை ஒட்டி நின்றபடி தன்னவளை இரு கரங்களுக்குள் அவன் பார்க்கும்படி பிடித்திருக்க, உள்ளியோ வாஞ்சையாய் கணவனின் முகத்தை கைகளால் தொட்டு தடவி அவனில் இமைக்காது லயித்தாள். I love you Pallavi என்று யாஷ் சொல்லிட விரகதாபம் கொண்டு இருவாரங்கள் பேசாது போர்க்கொடி கொண்டிருந்தவளோ அவளாகவே யுத்தத்திற்கு முத்தத்தால் விடை கொடுத்தாள். இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.